ஆரம்பத்தில் என்னோடய குழந்தைங்க குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன்னு அடம்பிடிச்சாங்க. இப்போ வேறு ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் பண்ணால் கூட எங்களுக்கு இதுவே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அடிக்கடி கேட்டு குடிக்கிறது பார்த்திங்கன்னா உளுந்தங்கஞ்சி தான். காலையில் அவசரமாக ஸ்கூலுக்கு கிளம்பும்போதும் சரி, வீட்டில் லீவில் இருக்கும்போதும் லேட்டாக எழுந்திரிச்சோன்னா ஒரு 5 மினிட்ஸில் செஞ்சு இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை கொடுத்துடலாம். இதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா 4 கப்பு கருப்பு உளுந்து எடுத்து அதை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும், இல்லைன்னா டக்குன்னு கருகிரும். அது கூடவே 4 ஸ்பூன் பச்சரிசி, அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு ஒரு 4-5 ஏலக்காய் சேர்த்து இந்த மாதிரி பவுடர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்குவேன். இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் தான் எங்களுக்கு வரும். ஏன்னா நாங்கள் 3 பேருமே இது குடிப்போம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா காலையில் எந்திரிச்சோன்னா குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டோன்னா அட்லீஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ஆப்ஷனாக நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கும் நமக்கு. இது காலி ஆயிடுச்சு. காலியாகி ஒரு வாரமாச்சு. கீதிகா தான் கேட்டுகிட்டே இருந்தாங்க, உளுந்தங்கஞ்சி ஏன் நீங்கள் இன்னும் செஞ்சு வைக்கலன்னு சொல்லிட்டு. அதனால தான் எனக்கு செஞ்சாச்சு. இதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் உளுந்தங்கஞ்சி பவுடர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வந்து வேக வச்சிடணும். வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவு பால், தேவையான அளவு வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொடுத்துட்டோன்னா நல்லா குடிச்சிருவாங்க. சப்போஸ் ஆரம்பத்தில் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த டேஸ்ட் பிடிக்கலனாலும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருங்க. கொஞ்ச நாள்ல அவங்களே பழகிடுவாங்க.